அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் மிக முக்கியமான பதிவுகளை நம்ம தொடர்ந்து அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளும் அது அனைவருக்கும் பயன்படுற வகையில் பல தளங்களில் ஒரு பேசு பொருளாக அது வந்து பயன்பட்டே இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் வீக் நம்ம அப்லோட் பண்ண ஒரு மிக முக்கியமான வீடியோ என்ன அப்படின்னா, DIPLOMA-வுக்கு PSTM ஏன் வழங்கணும், எதுக்காக வழங்கணும் அப்படின்னு நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ மூலமாக பல பேர் நம்மக்கிட்ட ஃபோன் பண்ணி அவங்கவுங்களுடைய கருத்துக்களை எனக்கு பகிர்ந்துக்கிட்டாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, DIPLOMA-வுக்கு வந்து PSTM வழங்குறதுனால அது எப்படி வாங்குறது, எங்கே போய் வாங்குறது, இந்த யார் சார் மூவ் பண்ணுறது அப்படின்னு பல கேள்விகளை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. DIPLOMA-வுக்கு வந்து PSTM வாங்க நம்ம ஒரு ஆளாக போய் வாங்குறதுங்கிறது சாத்தியம் கிடையாது. அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, டிப்ளமோ படித்த முன்னாள் மாணவர்கள், இப்போ படிக்கக்கூடிய இந்நாள் மாணவர்கள், இவங்க சம்மந்தப்பட்ட கல்லூரியில் போய் கல்லூரியில் ஒரு ரெக்வஸ்ட் கொடுங்க, இந்த மாதிரி DIPLOMA-வுக்கு PSTM வழங்கணும்னு சொல்லி அந்த கோரிக்கையை நீங்கள் காலேஜுக்கு வைங்க. ஸோ உங்களுடைய காலேஜு அவங்க வந்து இந்த கோரிக்கையை டோட்டுக்கு வந்து அவங்க ஃபார்வர்டு செய்யட்டும். அப்படி எல்லா காலேஜும் இந்த மாதிரி கோரிக்கையை வந்து டோட்டுக்கு ஃபார்வர்டு பண்ணால் அவங்க கண்டிப்பாக அதை கன்சிடர் பண்ணுவாங்க, கொஞ்சம் எடுத்து பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா, டெக்னிக்கல் எஜுகேஷனில் அதாவது நம்ம பார்த்திங்கன்னா இப்போ பிஇக்கு PSTM இருக்குது, DIPLOMA-வுக்கும் PSTM கொடுத்துருக்காங்க. அது எப்போ கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த லாஸ்ட்டு தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து ப்ளஸ் டூ முடிச்சுட்டு நீங்கள் கவுன்சிலிங்கில் போய் தமிழ் வழியில் உள்ள படிப்பு உள்ள காலேஜை நீங்கள் தேர்வு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு PSTM கொடுப்பாங்க, இல்லாட்டி PSTM கிடைக்காது. இதுதான் இப்போ இருக்குது. பிஇக்கும் இது பொருந்தும், DIPLOMA-வுக்கு பொருந்தும். ஆனால் டிப்ளமோவில் எல்லா காலேஜ்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா தமிழில் டீச் பண்ணுறாங்க, தமிழில் எக்ஸாம் எழுதுறாங்க. டீச் பண்ணுறது கூட அந்தந்த நமக்கு எது தேவையோ அதை நான் பண்ணிக்கிறலாம், ஓகே, நோ ப்ராப்ளம். ஆனால் எக்ஸாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்லேயும் எக்ஸாம் எழுதுறாங்க, தமிழ்லேயே கூட கொஸ்டின் இருக்குது, அது தமிழ்லேயும் வரும், இங்கிலீஷ்லேயும் வரும். ஆனால் நீங்கள் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்ஜினியரிங் காலேஜ்லேயுமே கொஸ்டின் தமிழ் இங்கிலீஷில் வராது. PSTM உள்ள டிப்ளமோ காலேஜ்லேயும் சரி, PSTM இல்லாத டிப்ளமோ காலேஜ்லேயும் சரி, எல்லா கொஸ்டின் பேப்பருமே தமிழ் இங்கிலீஷில் வருது. ஆனால் பி இன்ஜினியரிங் காலேஜில் கொஸ்டின் ஒன்லி இங்கிலீஷில் மட்டும்தான் வரும். ஆனால் இப்போ வந்து PSTM வந்து அலோவ் பண்ணியிருக்காங்க பிஇக்கு, அது ஒன்லி சம் காலேஜில் மட்டும்தான். அப்படி இருக்கும்போது எப்பயுமே தமிழில் எக்ஸாம் கேட்குற தமிழில் கொஸ்டின் உள்ள காலேஜுக்கு ஏன் PSTM வழங்கக்கூடாது? தமிழில் எக்ஸாம் எழுதி தமிழில் படிக்கக்கூடிய தமிழ்நாட்டில் உள்ள ஒரு துறைக்கு ஏன் தமிழ் வழங்க PSTM வழங்கக்கூடாது? ஏன் அப்படின்னா இந்தியாவில் பல மாநிலங்களில் பல மொழி வந்து ஆட்சி மொழியாக இருக்குது. ஒவ்வொரு மாநிலங்கள்லையும் ஒவ்வொரு மொழி இருக்குது. நமக்கு தமிழ்நா தமிழ் இருக்குது, கேரளாவுக்கு வந்து மலையாளம் இருக்குது, கர்நாடகாவுக்கு வந்து கன்னடம் இருக்குது, ஆந்திராவுக்கு தெலுங்கு இருக்குது. அப்போ ஒவ்வொரு ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஒவ்வொரு விதமான லாங்குவேஜ் இருக்குது. அது வந்து அந்த அந்த நாட்டுடைய அந்த ஸ்டேட்டுடைய லாங்குவேஜ். அது போக இன்னொன்று வந்து இங்கிலீஷ் இருக்குது. இங்கிலீஷ் வந்து உங்களுக்கு இந்தியா முழுமைக்கும் அது வந்து ஒரு ஒரு இதாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த இங்கிலீஷில் வந்து எக்ஸாமுக்கு எக்ஸாம் எழுதுகிறோம் போகிறோம் வாரோங்கும்போது தமிழில் எக்ஸாம் எழுதி தமிழில் படிக்கக்கூடிய PSTM வழங்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா இந்த தமிழுங்கிறது நம்மளுடைய ஸ்டேட்டில் உள்ள லாங்குவேஜ். ஸோ நம்ம லாங்குவேஜில் தமிழுக்கு வந்து அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுக்கும்போது ஏன் வந்து அவங்க PSTM வழங்கக்கூடாது? ரீஜன் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கிலீஷ்னு சொல்கிறாங்களே டோட்டு, இங்கிலீஷுக்கு தரக்கூடிய இம்பார்ட்டன்ட்டு ஏன் தமிழுக்கு வழங்கக்கூடாது? பயிற்று மொழி ஆங்கிலமாக இருக்கும் பொழுது ஏன் வந்து அந்தந்த மாநில மொழிகளுக்கு வழங்கக்கூடாதுங்கிறது தான் ஒரு பொதுவான கேள்வி. மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கிலீஷ் ஒன்லி அப்படிங்கும்போது ஏன் அதுக்கு அந்த மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து காமன் இங்கிலீஷ் தான், ஓகேங்களா? அதே போக தமிழில் வழங்கக்கூடியதுக்கு ஏன் வழங்கக்கூடாது? ஏன்னா தமிழுங்கிறது நம்மளுடைய ஸ்டேட்டுடைய அஃபீஷியல் லாங்குவேஜு. ஸோ அப்படிங்கும்போது தமிழுக்கு வழங்கணும், வழங்கப்பட வேண்டுங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கோரிக்கை. இதுக்கு பெஸ்ட்டு எக்ஸாம்பிள்னா நம்ம ஐடிஐ எடுத்துக்கலாம். ஐடிஐயில் வந்து எப்படி வந்து அவங்க வந்து PSTM கொடுக்குறாங்களோ அதை நம்ம ஒரு மேற்கோள் காட்டி நீங்கள் வந்து படித்த மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், இப்போ படிக்கிற மாணவர்கள்லாம் வந்து ஒரு டீமாக சேர்ந்து உங்களுடைய கன்சர்ன் காலேஜில் போய் நீங்கள் ஒரு கோரிக்கை வைங்க. ஸோ ஒவ்வொரு காலேஜும் அவங்களுடைய கோரிக்கையை வந்து மேற்கோள் காட்டி PSTM வழங்கினா நல்லது. இன்னொன்று என்ன அப்படின்னா இப்போ எல்லா எக்ஸாம்லேயும் டிப்ளமோ எக்ஸாமுக்கும் பிஇ அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அப்படி பண்ணும்போது பிஇயில் உள்ளவங்களுக்கு PSTM இருக்குது. தென் டிப்ளமோ வேலைவாய்ப்பில் பிஇ வந்து இன்வால்வ் ஆகும்போது பெரும்பாலான வேலைவாய்ப்பு பிஇக்கு தான் போகுது, டிப்ளமோவுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்படிங்கும்போது இந்த மாதிரி சூழ்நிலையில் இப்போ DIPLOMA-விற்கு PSTM கொடுத்தாலாவதும் டிப்ளமோ வேலைவாய்ப்பில் டிப்ளமோ அதிகமான பேர் உள்ளே செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்குது. நூறு சீட்டில் டுவெண்ட்டி சீட்டு வந்து பிஎஸ்டிஎம்முக்கு வழங்கணும்னு அரசு விதி விட்டுருக்காங்க. அப்படிங்கும்போது டிப்ளமோ படித்தவங்களுக்கு PSTM கொடுத்தா கூட அதன் மூலமாக அவங்க அதிகமான தேர்வு செய்யப்படுவாங்க. அது ஒரு நல்ல ஒரு அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி நீங்கள் கோரிக்கை வச்சீங்க அப்படின்னா அதை கண்டிப்பாக வந்து டோட் வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குங்கிறது தான் நம்மளுடைய ஒரு கருத்து. ஸோ இந்த கருத்து வந்து இப்படி தான் போகணுமே தவிர நானாக போய் டோட்டுக்கு போனேன் நான் பார்த்தேங்க அது தப்பு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. அது வந்து அவங்க டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்னொன்று என்ன அப்படின்னா யாரோ ஒருத்தன் ஒருத்தர் கேஸ் போடுவார், அவர் வாதாடுவார், அவர் செலவு பண்ணுவார், நம்ம வந்து நோகாமல் நோ பண்ணிக்கிடுவோம் அப்படின்னா அது கதைக்கு ஆகாது.
ஸோ எல்லாருக்கும் பொதுவான ஒரு மேட் நடக்கும்போது இந்த மாதிரி தான் போகணுமே தவிர எல்லாத்தையுமே நம்ம கோர்ட்டில் போய் அணுகணும்னு அவசியம் இல்லை. ஸோ டோட்டுங்கிறது பல கல்லூரிகள் பல கல்லூரிகளுக்கு அது அந்த அமைப்பு, ஓகேங்களா? அது இப்போ எல்லா டிப்ளமோ காலேஜும் எங்கே இருக்குன்னா டோட்டுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அப்போ எல்லா டிப்ளமோ காலேஜும் ஒரு கோரிக்கையை மேற்கொண்டு மேலே சொல்லும்போது கண்டிப்பாக வந்து அவங்க கேட்டுக்கிடுவாங்க. இன்னி இனி வரும் காலங்கள்லைக்கும் இப்போ உள்ள காலங்களுக்கும் PSTM அவசியமா, டிப்ளமோவுக்கு அவசியம்தான் நம்ம அப்படின்னு போட்டிருக்கோம். PSTM வந்து இப்போ தான் பிஇக்கு வந்திருக்காங்க, ஒரு இப்போ தான் வந்து இப்போ தான் வருது. ஆனால் PSTM வர்றதுக்கு முன்னாலேயே எல்லா டிப்ளமோ காலேஜ்லேயும் கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய கொஸ்டின்லேயே தமிழ் இங்கிலீஷ் தான் இருக்குது. அப்போ கூட ஒருத்தர் கமெண்ட்டில் போட்டிருந்தாரு, sir bi bi language question sir, அதனால் தமிழ்லேயும் இருக்குது இங்கிலீஷ்லேயும் இருக்கும். அப்போ பை கொஸ்டின் மட்டும் பை லாங்குவேஜ் இருக்கலாம், ஆனால் மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் மட்டும் இங்கிலீஷில் இருக்கணுமா? அது எப்படி? ஒன்று இங்கிலீஷில் இங்கிலீஷில் இருக்கக்கூடியது இங்கிலீஷில் இருக்கட்டும், தமிழில் உள்ள தமிழில் இருக்கட்டும். டிப்ளமோவை விட பல மடங்கு இதான பிஇக்கே வந்து தைரியமாக PSTM வந்து அவங்க PSTM வழங்கும் போது டிப்ளமோக்கு ஏன் வழங்க வழங்கக்கூடாது? டிப்ளமோக்கு நான் வழங்கிட்டோம்ல, போன வருஷம் வந்து சொல்லுவாங்க, லாஸ்ட் இயர் டிப்ளமோ வழங்கிட்டோம்லம்பாங்க. அது கிடையாது. நீங்கள் வந்து தமிழ் வெளில PSTM டிப்ளமோக்கு வழங்குறதுக்கு முன்னாலேயே எல்லா டிப்ளமோ காலேஜ்லையும் தமிழில் தான் டீச் பண்ணுறாங்க, தமிழில் தான் வந்து எக்ஸாம் எழுதுகிறாங்க. கவர்மெண்ட் வெளியிடக்கூடிய கொஸ்டின் பேப்பரே தமிழ் இங்கிலீஷில் இருக்கும்போது ஏன் PSTM வழங்கக்கூடாதுன்னு தான் நம்முடைய கேள்வியாகும். ஸோ அர மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து இங்கிலீஷுங்கும் போது அந்தந்த ஸ்டேட்டில் உள்ள அஃபீஷியல் லாங்குவேஜான நம்ம ஸ்டேட்டுடைய அஃபீஷியல் லாங்குவேஜ் தமிழ்லையும் ஏன் வழங்கக்கூடாது ஏ அப்படிங்கிறது தான் நம்முடைய கேள்வி. ஸோ அந்த மாதிரி நியாயமான கேள்விகளை நியாயமான முறையில் நீங்கள் உங்களுடைய கன்சர்ன் படிக்கக்கூடிய காலேஜில் உங்களுடைய பிரின்ஸிபல் சாரை பார்த்து இல்லை உங்கள் காலேஜுடைய டிபார்ட்மெண்ட் மூலமாக நீங்கள் ஒரு கோரிக்கையை எழுதி அதில் வந்து பல டிப்ளமோவுடைய உங்களுடைய இதெல்லாம் எழுதி என் நிறையா இது இதுக்கு முன்னால் கால்ஃபர் பண்ண எல்லா டிப்ளமோ உள்ள போஸ்டிங்லேயும் எத்தனை பேர் பிஇ இருக்காங்க, எத்தனை பேர் டிப்ளமோ இருக்காங்க, அதெல்லாம் நீங்கள் பார்த்து இந்த மாதிரி இருக்குது, ஸோ இது இதுக்குன்னு தான் ஒரு இது பண்ணுங்கள், எங்களுக்கு PSTM கொடுங்க அப்படின்னு நீங்கள் முறையாக உங்கள் காலேஜில் அனுப்பி உங்கள் காலேஜிலேருந்து அந்த லெட்ரு ப்ராக்ரஸ் ஆகி கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் டோட்டுக்கு போகும்போது டோட்டில் உள்ளவங்களும் திங்க் பண்ணுவாங்க. ஸோ எல்லா காலேஜும் ஒரு ஒட்டுமொத்த ஒரு ஒட்டுமொத்த கருத்தை எல்லா காலேஜும் உள்ள அந்த சேர்மனோ பிரின்ஸ்பாலோ சொல்லும்போது அதுக்கு ஒரு வேல்யூ ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்படி தான் நான் போகணும். நம்மளாம் ஒரு நாலு பேரை கூப்பிட்டுக்கிட்டு போய் நிற்கிறது பேசுகிறதுல அது ட்ரை பண்ணலாம், தப்பு இல்லை. ஆனால் அதுக்கு வந்து தீர்வாகாது. அவங்கள வந்து அவங்களுக்கு வேலை செய்கிறத வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அதனால என்னை பொறுத்த அளவில் இல்லை, பொதுவாக வந்து ஒரு விஷயத்தை நம்ம எப்படி அணுகுறோங்கிறதா இருக்குது. இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம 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 மக்கள்கிட்ட ஒரு என்னன்னா, நமக்கு என்ன யாராவது ஒருத்தர் கேஸ் போடுவார், அவர் வாங்குவார் அப்படிங்கிறத விட எல்லாருமே சேர்ந்து இந்த மாதிரி பயணம் பெற்றால் தான் அதுக்கு நம்ம ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு இது வந்து இருங்கன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஏன்னா எல்லாருமே என்கிட்ட கேட்குறாங்க பொதுவாக, சார் என்ன சார் பண்ணுறது, டிப்ளமோக்கு என்ன பண்ணுறது, நான் யாரை போய் பார்க்குறது அப்படின்னு. நீங்கள் வந்து யாரையும் போய் பார்க்க தேவையும் இல்லை, அலைய தேவையில்லைன்னா நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து டிப்ளமோ படிச்சிருக்கீங்க, அப்போ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே டச் இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் உங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸாவாக நீங்கள் சேருங்க. உங்கள் உங்களுடைய ஒரு நாள் ப்ரோக்ராம் ஃபிக்ஸ் பண்ணுங்கள். உங்கள் காலேஜுக்கு போங்க, பிரின்ஸிபல் சாரை பாருங்கள், சே பார்த்து அவர்கிட்ட ஒரு லெட்டர் கொடுங்க. கண்டிப்பாக அவங்களும் அதை ஃப கண்டிப்பாக இது பண்ணுவாங்க. இந்த இதுக்கு நீங்கள் யாரையும் போய் பார்க்கணும், இவரை பார்க்க அவசியம் இல்லை. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தானே, கண்டிப்பாக குரூப்பில் லிங்க் இருக்கும்ல, அவங்கள பூரா அங்கே ஒரு நாள் இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குடா, நான் PSTM கேட்போம், நமக்கு இல்லாட்டியும் கூட நமக்கு அடுத்து வரவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எல்லாருக்கும் பயன்படுற மாதிரி இருக்கும் அப்படின்னு கேளுங்க. ஸோ அந்த அப்படி நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது உங்களுடைய அடுத்து வரக்கூடிய எல்லா எக்ஸாம்லேயும் PSTM இருக்கும். ஸோ PSTM இருந்தால், diploma PSTM இருந்தால் இந்த மாதிரி ஓப்பன் காம்படிஷனில் பிஎஸ்டிஎம்மில் ஃபுல்லாக பிஇயே போக மாட்டாங்க, டிப்ளமோவும் போக அதிகமான வாய்ப்பு இருக்கும். உங்களுக்கும் அதிகமானவருக்கு போஸ்டிங் கிடைக்கும். அதுக்கு என்ன ஸ்டெப்போ இதுதான். ஸோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். சும்மா நம்ம முயற்சி பண்ணுறோம், அவ்வளோதான். இதை தவிர வேறு எதுவுமே இல்லை. ஸோ வந்து இதுதான் ஒரு பொதுவான கருத்து. இது வந்து இது வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு வழிமுறை தான் இது. நம்ம யாரையும் பாதிக்கவோ யாரையும் வந்து இது பண்ணவோ இது பண்ண தேவையில்லை. நான் என் படித்த காலேஜுக்கு போகிறேன், என்னுடைய பிரின்ஸிபல் சாரை பார்க்குறேன், நான் ஒரு மனு கொடுக்குறேன், அது த தனிப்பட்ட உரிமை அப்படிங்கிறது அப்படிங்கிறது தான் இப்போ அப்படி தான் போயுமே தவிர இது வந்து நான் இது வந்து ஒரு நாகரிகமான நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுக்கு என்ன பலன் இருக்குன்னு பார்ப்போம். இப்போ ஒரு எல்லா காலேஜும் இது டிப்ளமோ இந்த வீடியோ பார்க்குற எல்லா டிப்ளமோ பசங்களும் அவங்க காலேஜில் போய் அனுப்புனா அந்த எல்லா எல்லோரும் போய் மேட்ரை கொண்டு போகணும் டோட்டுக்கு. சும்மா ஒரு ஒருத்தர் மட்டும் கொண்டு போனோம்னா அது கதைக்கு ஆகாது. ஸோ எல்லோரும் கொண்டு போய் பேசினா மட்டும்தான் அது வந்து அங்கே வெற்றிகரமாகும், அதுக்கு வந்து ஒரு ப்ராக்ரஸ் ஆகுமே தவிர ஒரு ஆள் ரெண்டு பேர் அனுப்பிச்சு அது கதைக்கு ஆகாது. எல்லா டிப்ளமோவும் நம்ம பண்ணணும். டிப்ளமோனா டிப்ளமோ காலேஜஸ் அனுப்புனா தான் அது வந்து அங்கே போய் ரீச் ஆகும், ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதுக்கு ஸ்டெப் எடுக்க வேண்டியது டிப்ளமோ மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், இன்னாள் மாணவர்கள் தான். Thank you.